K T M நிறுவனம் தன்னோட டூ ஹண்ட்ரட் டியூக் பைக்கை அப்டேட் செய்து வெளியிட தயாராயிட்டு வருது. இதுக்காக நிறுவனம் பல்வேறு விதமான அப்டேட்டுகளை மேற்கொண்டிருக்கு. இந்த பைக் அப்படி என்ன விலையில விற்பனைக்கு வருது, அப்டேட் செய்யப்பட்ட இந்த பைக் எப்போ அறிமுகமாகும்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். இளைஞர்கள் அதிகமாக விரும்பும் வாகனமாக K T M bike இருந்துட்டு வருது. இந்த நிறுவனத்தோட பைக்குகள் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல பிரபலமான பைக்குகளாக இருந்துட்டு இருக்கு. வித்தியாசமான லுக்கை ஈர்க்கும் வகையிலான கலர் மற்றும் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட பைக்குகளாக இருப்பதால மக்கள் பலரும் இந்த பைக்கை விரும்பி வாங்குறாங்க. இந்த நிலையில இந்த நிறுவனம் தனது டூ ஹண்ட்ரட் டியூக் என்ற பைக்கை அப்டேட் செய்து வெளியிட திட்டமிட்டிருக்காங்க. K T M two hundred Duke பைக்கை பொறுத்த வரைக்கும் இது என்ட்ரி லெவல் நெக்கட் பைக்கு. இந்த பைக்கில் புதிய அப்டேட்டாக புது டிஎஸ்பி டிஸ்பிளே வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. தற்பொழுது உள்ள பைக்கில் எல்சிடி இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் டிஎஃப்டி டிஸ்பிளே ஏற்கனவே த்ரீ நைன்டி டியூக் பைக்கில் இருந்துட்டு இருக்கிறது போலவே இந்த பைக்லேயும் பொருத்தப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்த அப்டேட் மூலமாக K T M நிறுவனம் மாடலான பல அம்சங்கள் நிறைந்த ஒரு பைக்காக வழங்கணும்னு பிளான் பண்ணி தான் இதை பண்ணுறாங்க. அதுக்காக இந்த அப்டேட்டை கொண்டு வந்துட்டுருக்கு. இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் இந்த K T M two hundred Duke பைக்கோட விலை சற்று அதிகமாக தான் ஆகும். முக்கியமாக ரூபாய் ஐயாயிரம் வரைக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது இந்த பைக்கை ரூபாய் ஒன்று புள்ளி தொண்ணூத்தெட்டு லட்சம் அப்படின்ற விலையில தான் விற்பனை ஆயிட்டு இருக்கு. அப்டேட் செய்யப்பட்ட பிறகு இந்த பைக் இந்தியாவில் சுமார் ரெண்டு ஜீரோ நாலு அப்படின்ற லட்சத்தில் விற்பனையாக வாய்ப்பு இருக்கு. அப்டேட் செய்யப்பட்டுள்ள டிஸ்பிளே தான் இந்த விலை அதிகரிப்புக்கு காரணம்னு தெரியுது. இருந்தாலும் பெரிய அளவில் விலை அதிகரிப்பு இல்லாதனால மக்கள் பலர் விலை காரணமாக இந்த பைக்கை தவிர்க்க மாட்டாங்க. டிஸ்பிளே அப்டேட் போக K T M நிறுவனம் இந்த புதிய டூ ஹண்ட்ரட் டியூக் பைக்கில் அதனோட வடிவமைப்பு மற்றும் மெக்கானிக்கல் அம்சங்கள் அப்படியே தொடர்ந்துருக்கு. இதன் வடிவமைப்பு அந்த நிறுவனத்தோட அடையாளமாக இருக்கு. அதனால அந்த நிறுவனம் மாற்றாமல் தொடர்ந்து அதே வடிவமைப்பிலேயே இந்த பைக்கை கொடுத்துட்டு இருக்கு. இந்த பைக்கில் எல்இடி ஹெட்லைட், ஸ்பிளிட் ஷீட் உள்ளிட்ட அம்சங்களும் இருக்கு. இந்த பைக் பாதுகாப்பான பைக்காகவும் இருக்கு. அதே நேரம் சொகுசான பயணத்தை வழங்குவதை உறுதி செய்யுது. இந்த பைக்கில் உள்ள இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அஞ்சு C C single cylinder air cooled engine பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இது இருபத்தஞ்சு பிஹெச்பி பவரும் பத்தொன்பது புள்ளி மூணு என்எம் டார்க் திறனையும் வெளிப்படுத்தும் திறன் கொண்டதாக இருக்கு. இந்த இன்ஜின் சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸோட இணைக்கப்பட்டிருக்கு. இதே இன்ஜின் தான் தற்பொழுது உள்ள மாடல்லையும் பொருத்தப்பட்டிருக்கு. புதிய அப்டேட்ல இந்த இன்ஜின்ல எந்தவித மாற்றமும் செய்யப்படலைன்னு தெரியுது. K T M two hundred Duke பைக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ஏற்கனவே விற்பனையாகி வரும் T V S Apache, R T R two hundred four V மற்றும் சுசுகி ஜிக்ஸர் டூ ஃபிஃப்டி பைக்குக்கு போட்டியாக இது அமையும். இந்த பைக்கை பொருத்தப்பட்டுள்ள டிஎஃப்டி டிஸ்பிளே பைக்குக்கு ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் லுக்கு கொடுக்குது.